நம்ம சாம்பிராணியோடு சில மூலிகைகளையும் போடும் பொழுது, சில வாசனை திரவியங்களை சேர்த்து போடும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். குங்குளியம் ஆனால் வெள்ளை குங்குளியம் நல்ல ஒரு புகை கிடைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நிறைச்ச ஒரு பூஜை பண்ணதுக்கான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நீங்கள் சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் போட்டு பாருங்கள், அங்கே பணப்பெருக்கத்திற்கான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. பூஜை அறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அதை பணம் பெருக்குவதற்கான, அதேமாதிரி பிரச்சனைகளே இல்லாத ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், அதே என்னென்னலாம் நெகட்டிவிட்டி இருக்கோ அதெல்லாமே கிராஸ் பண்ணி நல்ல விஷயங்களாக எடுத்துக்கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா வீட்டில். அவங்களாம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதோட நம்ம சாம்பிராணியோடு சில மூலிகைகளையும் போடும் பொழுது, சில வாசனை திரவியங்களை சேர்த்து போடும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஒவ்வொரு மனுஷங்களையும் பார்த்திங்கன்னா திங்க் பாசிட்டிவ் திங்க் பாசிட்டிவ்னு சொல்லுவோம். ஆனால் அது எப்போது நம்ம பீடை பிடிச்சி சில விஷயங்கள் வந்து டென்ஷன் ஆகிட்டு வேர்த்து விறுவிறுத்து ஒரு இருட்டு அறைக்குள்ளே போட்டு லாக் பண்ண அந்த டென்ஷனில் இருக்கும்போது எப்படி திங்க் பாசிட்டிவ் பண்ண முடியும்? அதுனா நம்மளுடைய உள்ளமும் நம்ம வீட்டு வசிக்கக்கூடிய வீடும் அங்கே ஃப்ரீனஸ் இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். அதேமாதிரி நம்மளுடைய சுவாசிக்கும் காற்றில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், ரீஃபிட் கிடைக்கும். இந்த ரீஃபிட் பண்ணுறதுக்கான சில மூலிகைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாசனை திரவியங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்குது. அதில் சக்தி ஓட்டம் உள்ள, அதாவது நம்ம சாம்பிராணின்னு ஒன்று எடுத்துக்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி நிறையா விஷயங்கள் இன்றைக்கி இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டே ரெண்டு மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சாம்பிராணியோடு வெள்ளை குங்குளியம் இல்லைன்னா சாதாரண ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்கும், நாட்டு குங்குளியம் சொல்லுவாங்க, அது கூட எடுத்துக்கலாம். குங்குளியம் ஆனால் வெள்ளை குங்குளியம் நல்ல ஒரு புகை கிடைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நிறைச்ச ஒரு பூஜை பண்ணதுக்கான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அதனால் நல்ல கறிகள்லாம் போட்டு நம்ம கொட்டாங்குச்சிலாம் போட்டு நல்ல நெருப்பு பாரம்பரியப்படி நம்ம போட்டு வச்சுக்கிட்டு அதில் நம்ம போடக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெட்டி வேர் பவுடர் இன்றைக்கி நிறையாவே கிடைக்கிது. இல்லாட்டினா வெட்டி வேராகவும் போடலாம். அதோடைய துணை மூலிகை அப்படிங்கிறது கிடையாது, அதோடைய முனை மூலிகைன்னு சொல்லக்கூடிய, அதாவது முதல் மூலிகை என்னன்னு கேட்டிங்கனாக்கா நன்னாரி பவுடர். நன்னாரி கட்டையாகவும் கிடைச்சாலும் சரி, நீங்கள் பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். இந்த கட்டையாக போட்டிங்கன்னா லேட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எரியும், பவுடராக போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் குங்குளியம் பவுடர், நன்னாரி பவுடர், வெட்டிவேர் பவுடர் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் போட்டு பாருங்கள், அங்கே பணப்பெருக்கத்திற்கான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், கடன் தீர்வதற்கான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம் பணம் பெருக்கத்திற்கு பற்றி. அதேமாதிரி ஒன்று ஒன்றா எல்லாமே மூளை முடுக்குகள் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடித்து விட்டு கண் நோய்களை, அதாவது கண்ணாறுகளை வந்து வெட்டி இருக்கக்கூடிய சக்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெட்டி வேருக்கு உண்டு, சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு பெருக்கம், சக்தி பெருக்கம் சொல்லுவாங்களே, அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நன்னாரி, நாரி கிடக்கும் உடம்பையும் சரி நாரி கிடக்கும், அதாவது அந்த அஷ்ட பீடைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அஷ்ட சக்திகள் எவ்வளோ சக்தி முடிக்குமோ அதுமாரி அத்தனை பீடைகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் உடைத்து அஷ்ட சக்தியோடு மகா சக்தியாக விளங்கக்கூடிய ஒரு வீடாக அமைய வேண்டும் என்றால் அங்கே நன்னாரி பவுடர் ரொம்ப சூப்பரான பவுடர். அந்த பவுடர்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டு பாருங்கள், வீடே மணக்கும். வீடு மணக்கும் பொழுது அங்கே கனத்து கொண்டிருக்கும் மனசு கனத்து போயிருக்குன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் பட்டுன்னு விடும். புகையை சுவாசிக்கும் பொழுது உள்ளே இழுக்கும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஃப்ராக்னஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஏன்னா அரோமா அந்த மாதிரி அரோமாவில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய அரோமா தெரப்பியில் இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய வியாதிகள்லாம் இந்த அரோமா சிஸ்டத்துலேயே ரெடி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அரோமா சிஸ்டத்தோடைய இந்த ஒரு அற்புதமான வாசனை திரவியமாகிய இந்த நன்னாரி பவுடர், வெட்டிவேர் பவுடர், அதோடு சேர்த்து நம்ம வெள்ளை குங்குளியம் இல்லைன்னா ப்ரௌன் குங்குளியம் ஏதாவது சேர்த்து சாம்பிராணியும் சேர்த்து போடும் பொழுது நல்லா டப்பாவில் வச்சுக்கோங்க. நல்லா புகை மூட்டி அழகாக நீங்கள் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். சில சமயத்தில் எனக்கு புகையெல்லாம் மூட்ட முடியாது சார்னாக்கா கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரிலாம் கிடைக்கிது பார்த்திங்கன்னா, அதை வாங்கி புகையாக இருக்கும்போது அதோடு சும்மா சட்டிகை சேர்த்திங்கனாலும் ஓகே தான். இப்படி புகையாக இருக்கும் பொழுது புகை புகையாக ஓடிவிடும் தொல்லைகள், பீடைகள், தரித்திரங்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி நன்னாரிக்கும் உண்டு, வெட்டிவேருக்கும் உண்டு, குங்குளியத்திற்கும் உண்டு, சாம்பிராணிக்கும் உண்டு. சாம்பிராணிலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ புகை போடுறதுக்கான ஒரு பொருளாக நினைக்கிறோம், ஆனால் இல்லை, பால் சாம்பிராணிலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர். சாம்பிராணி இல்லைன்னா பால் சாம்பிராணியும் போடலாம். சாம்பிராணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மருந்து. அதை இன்ஹேல் பண்ண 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 மகா சக்தி கிடைக்கும். உடலை விட்டு பீடைகள் மட்டும் இல்லாமல் அந்த வியாதிகளும் ஓடிவிடும். காற்றுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை அழிக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் எனக்குன்னா சாம்பிராணி. எப்பேற்பட்ட வைரஸ் எல்லாம் கொள்ளும் தெரியுங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களால் டைம் கிடச்சிச்சினாக்கா ஒரு மைக்ரோஸ்கோப் எடுத்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப மேட்டாக்ஸில் எடுத்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அவ்வளோ கிருமிகள் இருக்கும். அதுக்கப்புறம் சாம்பிராணி போட்ட பிறகு பாருங்கள், அதோட இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கிளியரன்ஸ் இருக்கும். காரணம் அதுதான். சாம்பிராணி போட்ட பிறகு ஒரு ப்ரீஸ், ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கிடைக்கும், நல்ல ஒரு மறுமணம் கிடைக்கிது. ஏன் காரணம்? அங்கே நச்சுகள் அழிக்கப்பட்டு சுத்தமான காற்றை தரக்கூடிய ஒரே ஒரு பொருள் சாம்பிராணி. அதனால தான் இன்றைக்கி நிறைய கெமிக்கல் கலந்துலாம் வருது. பால் சாம்பிராணி நீங்களே போய் வாங்கி நீங்களே இடித்து பொடியாக்கிக்கிட்டு, நான் சொன்ன அந்த 3 பொருளும் மிகவும் முக்கியம். குங்குளியம், வெட்டிவேர், நன்னாரி வேர், இது பவுடர். இது எல்லாமே பவுடராகவே நாட்டு மருந்திலே கிடைக்கிது, நீங்கள் அலையவே தேவையில்லை. போட்டு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வீட்டில் கிடைக்கும். அதனால தான் வசிய சக்தி, அட்ராக்ஷன் சக்தி, இழுப்பு சக்தி. அப்போ பணத்தை இழுக்கும் சக்தியும், பணம்னா என்ன? நம்ம இன்றைக்கி பணங்கிற ஒரு பேப்பர், அன்றைக்கி தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் எதுவாக இருந்தாலும் இழுக்கும். ஒரு மனிதனுடைய கடன் தீர்க்கும் பொருள் எதுவாக இருந்தாலும் அங்கே கடனை அழித்து விட்டு அங்கே முக்கியமான விஷயங்கள் வீட்டில் நடைபெறும் இந்த நன்னாரி வேருக்கு. அதனால தான் இந்த எல்லாத்தையும் சேர்ந்து ஆராய்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் நம்ம ஒன்றும் பெரிய ஒரு விஷயத்தை போய் மலையை கட்டிட்டு வந்து செய்ய போகிறதில்ல. சாதாரணமாக தெருமுனையில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து செய்ய போகிற ஒரு சாதாரண சங்கல்பத்தை செய்து மிகப்பெரிய அதிசயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய இதை செஞ்சு பார்க்கலாமா, இது வேண்டாமாலாம் யோசிக்க வேணாம். அது மிகப்பெரிய செலவெல்லாம் கிடையாது. பண்ணி பாருங்கள், மாற்றம் வரும்.
அதனால தான் சொல்லி வைக்கிறோம். மற்ற முன்னோர்கள் செய்தது தான் உங்களுக்கும் சொல்கிறோம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.